கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சென்னையில் காலையில் 6 மணிலிருந்து காலையில் 7:10 மணி வரைக்கும், அதாவது 1 மணி நேரம் 10 நிமிஷம் இந்த டைமில் சைதாப்பேட்டையிலேருந்து வேளச்சேரி வரைக்கும் 6 பெண்கள்கிட்ட கிட்டத்தட்ட 20 சவரனுக்கு மேற்பட்ட நகைகளை கொள்ளையடிச்சிருக்காங்க 3 பேர் சேர்ந்த ஈரானிய கொள்ளையர்கள். இதில் 6 பெண்களும் ஒவ்வொரு பகுதியிலிருந்து அவங்க ஒவ்வொரு சமயத்தில் கொள்ளைகளை அடிச்சிருக்காங்க இந்த ஈரானிய கொள்ளையர்கள். இட்லி கடை நடத்திட்டு வர இந்திரா சைதாப்பேட்டை பகுதியை சேர்ந்தவங்க, வயசு 52. இவங்க மல்லிகை கடைக்கு போயிட்டு மறுபடியும் வீடு திரும்பும்போது இந்த ஈரானிய கொள்ளையர்கள் 2 பேரும் அவங்கள்ட்ட அட்ரஸ் கேட்குற மாதிரி கேட்டு 2 சவரன் நகையை கழுத்திலிருந்து உருவிட்டு போயிருக்காங்க. அதுக்கு பிறகு சைதாப்பேட்டையிலேருந்து பெசன்ட் நகர் போகும்போது அங்கே அம்புஜம் அம்மாள் அப்படின்னு 60 வயசை சேர்ந்த பெண்மணி ஒருவங்க நடைப்பயிற்சி மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டையும் போய் அட்ரஸ் கேட்குற மாதிரி கேட்டு 3 சவரன் நகையை கொள்ளையடிச்சிட்டு தப்பி ஓடிட்டானுங்க. அதுக்கு பிறகு அடையாறில் லட்சுமின்னு சொல்லக்கூடிய 56 வயசுடைய பெண்மணி, அவங்களும் நடைபயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட இருந்தும் 5 சவரன் நகையை கொள்ளையடிச்சிருக்காங்க இந்த ஈரானிய கொள்ளையர்கள். அதே போல் கிண்டி ரேஸ்கோர்ஸ் பகுதி எம்சிஆர் திடல் அந்த இடத்துல நிர்மலாங்கிற ஒரு 60 வயதை சேர்ந்த பெண்மணி அந்த பக்கமாக நடந்து போகும்போது அவங்கள்ட்ட 7 சவரன் நகையை கொள்ளையடிச்சிருக்கானுங்க இந்த ஈரானிய கொள்ளையர்கள். அங்கேருந்து அப்படியே வேளச்சேரி போகும்போது டான்சி நகரில் விஜயான்னு சொல்லக்கூடிய 70 வயது மூதாட்டி, அவங்க காலையில் நடைபயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டையும் முகவரி கேட்குற மாதிரி கேட்க போய் 2 சவரன் நகை கழுத்தில் இருந்ததை இவங்க அறுத்துட்டு போயிருக்கானுங்க. அதுக்கப்புறம் வேளச்சேரியை சேர்ந்த விஜயா நகரில் முருகம்மாள்னு சொல்லக்கூடிய 60 வயது மூதாட்டி ஒருவர் இடத்துல 3 சவரன் நகையை கழுத்திலிருந்து உருவிட்டு போயிருக்கானுங்க. இப்படி கிட்டத்தட்ட 6 இடங்களில் 20க்கும் மேற்பட்ட சவரன் நகைகளை கொள்ளையடிச்சிருக்காங்க இந்த ஈரானிய கொள்ளையர்கள். இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்பாட்லேயும் கொள்ளை நடக்கும் பொழுது உடனே அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவலை தெரிவிக்கிறாங்க. காவல்துறையும் 1 மணி நேரம் 10 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட 6 இடங்களில் இவனுங்க கொள்ளையடிச்சிருக்கானுங்கன்னு தகவல் வருது. அதுவும் கரெக்டாக இவனுங்க போட்டிருக்க ரூட்டு சென்னை சைதாப்பேட்டையிலேருந்து வேளச்சேரி வரைக்கும். அதையும் கரத்தில் மச்சிட்டு போலீஸ்காரங்க இந்த கருத்தின் அடிப்படையில் இந்த வழியாக போகக்கூடிய வாகனங்களை முடக்கியிருக்காங்க. இந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு இன்னொரு தகவலும் கூட வருது. ஒருவேளை இவனுங்க கொள்ளையடிச்சிட்டு போகிறவனுங்க விமானத்தை பிடிப்பதற்காக விமான நிலையத்துக்கு போகலாம். அப்படி ஒரு வேளை ரயிலில் பயணம் பண்ணி போகணுன்னா சென்ட்ரல் பக்கம் இவங்க போயாகணும். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் ரொம்பவே தீவிரமாக சோதனைகளை முடக்கி விட்டுருக்காங்க. இதில் மார்சிங் அம்ஜித் ஈரானி அப்படின்னு 26 வயதையுடையவனும் ஜாஃபர் ஈரானிங்கிறவனையும் விமான நிலையத்தில் வச்சு போலீஸ்காரங்களுடைய உதவி, விமான ஊழியர்களோட உதவியில் கைது பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் போர்டிங் பாஸ் வாங்கிட்டு உக்காந்துருக்காரு, அவரையும் அந்த இடத்துல கைது பண்ணியிருக்காங்க. ஒருத்தனை ஃப்ளைட்டு ஏறிட்டான், அந்த நேரத்துலேயும் விமான ஊழியர்கள் உதவியோட அவனையும் கைது பண்ணியிருக்காங்க. சரி, 2 பேர் தான் அப்படின்னு பார்த்தா இன்னொரு விதத்தில் நெல்லூருக்கு போகிற வழியில் சல்மான் ஹுசேன் அப்படிங்கிறவனையும் கைது பண்ணியிருக்கு காவல்துறை. இவனுங்க 3 பேருமே பிரதானமான தொழிலாக இவனுங்களுக்கு திருட்டு தொழில் தான் பிரதானமான தொழில். வட மாநிலத்திலேருந்து வந்து சென்னைக்கு வந்து கொள்ளையடிச்சிட்டு அப்புறம் ஃப்ளைட் ஏறி போக வேண்டியது, ட்ரெயின் ஏறி போக வேண்டியது, இதுதான் இவனுங்களுடைய வேலையே. ஆனால் நேற்றைய தினத்தில், நேற்றைய தினம்னு சொல்லக்கூடியது 2 தினங்களுக்கு முன்பாக 1 மணி நேரம் 10 நிமிஷம், கிட்டத்தட்ட 70 நிமிடத்திலேயே ஒரே ரூட்டில் போய் அத்தனை பெண்களிடத்துலேயும் இவனுங்க நகைகளை கொள்ளையடிச்சிருக்கானுங்க. காவல்துறை எவ்வளவோ விழிப்புணர்வாக இருக்க சொல்லியும் பெண்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு குறைவாக இருக்கிறதுனால அவங்க போட்டுட்டு போகிற நகையை பாதுகாப்பு இல்லாமல் அவங்க ஒரு கேர்லெஸ்ஸாக ஒரு இது நமக்கு இது நடக்காது அப்படின்னு போகிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னும் காவல்துறையில் சொல்கிறாங்க. இந்த கொள்ளையனுங்களை பிடிச்சது எப்படி அப்படின்னா, இவனுங்க என்ன செய்கிறானுங்க, கொள்ளையடிச்சிட்டு இங்கேருந்து போகிறானுங்க. போயிட்டு அவன் போகக்கூடிய அந்த டூ வீலரை விமான நிலையத்திலேயே அங்கே விட்டுறது. அப்புறம் இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன் போனால் அங்கே ரயில் நிலையத்திலேயே டூ வீலரை வச்சிடுறது. இவனுங்களுடைய நம்பர் பிளேட் வந்து நம்ம காவல்துறை வந்து இப்போ உதாரணமாக ஒருத்தவங்களுடைய வாகனத்தை நிறுத்துனாங்கன்னா அவங்க நம்பர் பிளேட்டை வந்து அவங்க வச்சுருக்கக்கூடிய மிஷினில் அந்த நம்பரை போட்டு பார்த்தாலே இது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வண்டி, இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கா, இந்த வண்டியோட ஓனர் யார், இல்லை இவர் செகண்ட் ஹேண்டு ஓனரா அப்படின்னெல்லாம் ஃபுல் டீட்டெயிலும் எடுத்துடலாம். ஆனால் இந்த ஈரானிய கொள்ளையர்கள் உபயோகிக்கக்கூடிய இந்த வாகனம் இவனுங்களை வந்து கண்டே பிடிக்க முடியாது அவங்களுடைய வாகனத்துடைய நம்பரை. ஏன்னா இவனுங்க நம்பரே வந்து தப்பாக தான் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இந்த ஈரானிய கொள்ளையர்கள் பைக்கில் ரொம்ப தைரியமாக சுற்றுறது. காரணம் என்னென்னா, இப்போ ஒரு வேளை அங்கே 6 மணிக்கு காலையில் ஒரு இடத்துல ஒரு ஸ்பாட்டில் செயினை திருடுறான்னு வைங்க, அடிக்கிறான்னு வைங்களேன் ஒரு லேடிஸ்கிட்ட, அவங்க உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவனை பிடிக்க முடியலன்னா கூட வண்டி நம்பரை நோட் பண்ணுவாங்க. அங்கே இருக்க பப்ளிக்கு உடனே அந்த வண்டி நம்பரை போலீஸ்கிட்ட சொல்லுவாங்க. அந்த வண்டி நம்பரை இவங்க அந்த மிஷினில் வச்சு செக் பண்ணி பார்த்தாங்கனாக்கா இவனுங்க சம்மந்தமே இல்லாமல் அந்த நம்பர் வந்து தவறு அப்படின்னு சொல்லி அந்த மிஷின்லேயே காட்டி கொடுத்துரும். அப்போ இவன் எங்கேருந்து வரான், என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியாமல் திக்குமுக்காடிடுவாங்க போலீஸ்காரங்க. அதனால் இந்த ஈரானிய கொள்ளையர்களை பிடிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் இவனுங்க எப்படி மாட்டினானுங்கன்னா, சிசிடிவி அங்கங்கே இப்போ வச்சுருக்கிறதுனால சிசிடிவியில் அவங்களுடைய ஃபோட்டோ டூ வீலரில் போகும்போது கிளிக் ஆகிருக்கு. இவனுங்க வட மாநிலத்தை சேர்ந்தவனுங்க இருக்கிறதுனால தமிழ்நாட்டு போலீஸ் வந்து ரொம்பவே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுங்களுக்கு. இவனுங்க பண்ண ஒரு முட்டாள்தனம் என்னென்னா, இவனுங்க வாகனத்தில் போயிட்டு எல்லா இடத்துலையும் இவனுங்க போகிற ரூட்டில் கிட்டத்தட்ட சைதாப்பேட்டையிலேருந்து வேளச்சேரி வரைக்கும் இவனுங்க நகைகளை அடிச்சிருக்கானுங்க பெண்கள்கிட்ட. இவனுங்க அடிச்சுட்டு போனவனுங்க வாகனத்தை ஏரோப்ளைனுக்கு போகும்போது, ஃப்ளைட்டுக்கு போகும்போது அங்கேயே விட்டுட்டு ஓடிடுறது. அது மட்டும் இல்லை, இவனுங்க வந்து ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவனுங்க தன்னுடைய உடையை மாற்றிடுவானுங்களாம். ஃப்ளைட்டு இப்போ ஏர்போர்ட்டு போகிறோம் அப்படின்னா உடனே ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே இவனுங்க வந்து தங்களுடைய உடையை மாற்றிடுவானுங்க. அப்போ தானே இவங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படி தான் அதே பாணியில் தான் இன்றைக்கும் இந்த கொள்ளை சம்பவம் நடந்த அன்றைக்கும் இவனுங்க ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிருக்கானுங்க. ஆனால் இவனுங்க போட்டிருந்த ஷூவை மாற்றுறதுக்கு மறந்துட்டானுங்க. மறந்துட்டானுங்களா இல்லை இவனுங்க வந்து ஷூவை வந்து மாற்றணுன்ற எண்ணம் இல்லையா என்னன்னு தெரியல. ஆனால் ஷூவை மாற்றலை. அப்படி மாற்றாதனால அந்த ஃபோட்டோவில் அந்த ஷூ வந்து காட்டி கொடுத்துருச்சு. இதே ஷூவை தான் இந்த ஃபோட்டோவில் நம்ம பார்த்தோம், இப்போ இவன் வரவனும் இதே ஷூவை தான் போட்டிருக்கான் அப்படின்னு விமான நிலையத்துக்கு அனுப்பக்கூடிய புகைப்படங்களில் இவனுங்க அந்த ஷூ மூலமாக மாட்டியிருக்கானுங்க. இது ரொம்பவே வினோதமாக தான் இவனுங்க மாட்டியிருக்கானுங்க. ஏன்னா ஒரு துப்பும் கிடையாது இவனுங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன்னா ஆன் ஸ்பாட்டில் அந்த ஒரு மணி நேரத்தில் டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பெண்கள்கிட்டையும் செயினை உருவிட்டு எஸ்கேப் ஆகிடுறானுங்க. ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் வெயிட் பண்ணால் கூட அவன் அடுத்த ஸ்டேட்டுக்கே போயிடுவான் ஃப்ளைட்டில். அப்படின்னும் போது இவனை எங்கே கண்டுபிடிக்கிறது, என்ன செய்கிறதுனே போலீஸுக்கு ரொம்பவே சிக்கலாகிடும். இவனுங்க இந்த ஷூவை மாற்றாமல் போனது போலீஸாருக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் ஆகிடுச்சு. அப்படி தான் இந்த ஈரானிய கொள்ளையன் மாட்டினான். அடுத்த வீடியோ நான் போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அது ஈரானிய கொள்ளையன்னா என்னங்கிற வீடியோவை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவை நான் அதை போடுறேன், அதையும் நீங்கள் கேளுங்க.